அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, கிரகங்களின் நட்பு, பகை, சமம் விவரங்கள் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ கிரகம் பார்த்தீங்கன்னா சூரியன் எடுத்தீங்கன்னு வச்சுங்க ஒரு ஜாதகருக்கு. அந்த சூரியனுக்கு நட்பு பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், குரு இவங்களாம் வந்து நட்பு சூரியனுக்கு. பகை பார்த்தீங்கன்னா சுக்கிரன், சனி, ராகு, கேது. சமம் பார்த்தீங்கன்னா புதன். கருத்தில் கொள்ளுங்க, அவர் வந்து சமமானவர் புதன். அதே போல ரெண்டாவது சந்திரன் பார்த்தீங்கன்னா நட்பு சூரியன், குரு, செவ்வாய். பகை வந்து சனி, ராகு, கேது. சமம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன். கருத்தில் கொள்ளணும், சுக்கிரன், புதன் இவங்க வந்து இப்போ சமம். இப்போ செவ்வாய் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நட்பு வந்து சூரியன், சந்திரன், குரு, கேது. பகை பார்த்தீங்கன்னா புதன், சனி. சமம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். புதன் எடுத்துக்கினா நட்பு வந்து சந்திரன், சுக்கிரன், சனி, ராகு, கேது. பகை வந்து குரு, செவ்வாய். சமம் வந்து சூரியன். குரு எடுத்துக்கிட்டீங்கன்னா நட்பு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய். பகை எடுத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், ராகு, கேது. சமம் வந்து சனி. சுக்கிரன் எடுத்துக்கினா நட்பு வந்து புதன், சனி, ராகு. பகை பார்த்தீங்கன்னா குரு, சூரியன், கேது. சமம் பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய். சனி பார்த்தீங்கன்னா நட்பு வந்து புதன், சுக்கிரன், ராகு, கேது. பகை பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய். சமம் பார்த்தீங்கன்னா குரு. ராகு எடுத்துக்கினா நட்பு வந்து புதன், சுக்கிரன், சனி. பகை வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய். சமம் பார்த்தீங்கன்னா குரு. கேது எடுத்துக்கினா நட்பு புதன், சுக்கிரன், சனி, செவ்வாய். பகை வந்து சூரியன், சந்திரன். சமம் வந்து குரு, சுக்கிரன். இவங்கெல்லாம் வந்து கிரகங்களின் நட்பு, பகை, சமம் இது இந்த அடிப்படையிலேயே அவங்களுடைய குணநலன்கள் இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்த பகையை தான் கவனிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அதுக்கு ஏற்றா போல் அந்த கிரகங்களுடைய அமைப்பை அமைச்சிக்க முடியும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.